All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சென்னை ஐஐடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதன் இயக்குநர் திரு காமகோடி பங்கேற்று பேசிய உரை உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரபல ஷெனாய் இசைக்கலைஞர் பாரத ரத்னா திரு பிஸ்மில்லா கானின் பிறந்தநாளையொட்டி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் சர்வதேச அளவில் ஷெனாய் இசைக்கலையை கொண்டு சென்ற பெருமைக்குரியவர் அவர் என்று தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதற்கும் தேர்தல்களின் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்துள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் மக்கள் குறிப்பிட்ட தேதியில் வாக்களிப்பார்கள் என்றபோதிலும் இந்தியாவின் தேர்தல் அதன் அளவிலும் தரத்திலும் உயர்ந்து நிற்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஊட்டச்சத்து இருவார விழாவை முன்னிட்டு குழந்தைகளின் கற்றல் மற்றும் புத்தாக்க திறனை மேம்படுத்தும் வகையில் அங்கன்வாடி மையங்கள் உள்ளூரில் கிடைக்கும் பொருட்களை வைத்து பொம்மைகளை உருவாக்க பயிற்சி அளிக்க வேண்டும் என மகளிர் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை வலியுறுத்தியுள்ளது. எந்தவொரு வேண்டுதலும் இல்லாமல் எல்லையில்லா அன்புடனும் கருணையுடனும் பூமி பந்தில் உயிர்த்திருக்கும் ஒப்பில்லா பேருயிராக விளங்கும் வனங்கள் அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையானவற்றை வழங்குவதோடு தன்னை மாய்க்கும் மரம் வெட்டிக்கும் நிழல் தரும் அற்புதத்தை நிகழ்த்துகிறது என்ற கௌதம புத்தரின் வாசகத்தை உலக வன தினத்தையொட்டி பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அமைப்பு எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. ஹோலி பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் முக்கிய வழித்தடங்களில் பயணிகள் வசதிக்காக இந்திய ரயில்வே 540 ரயில் சேவைகளை அறிவித்துள்ளது. உலக கவிதை தினத்தையொட்டி கவிஞர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் மற்றும் அனைத்து வாக்காளர்களுக்கும் தேர்தல் ஆணையம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. சென்னை ஐஐடியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நியோஸ்டான் சக்கர நாற்காலி அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் சென்னை ஐஐடியின் இயக்குநர் திரு காமகோடி.
இந்த மாதிரி சேரை இம்போர்ட் பண்ணால் நமக்கு தாங்காது. இந்த சேரை இந்தியாவிலேயே ப்ரொடியூஸ் பண்ணி இவங்களுக்கு ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக, அந்த ஈக்விட்டபிளாக, அஃபோர்டபுள், ஆக்சசிபிள் இந்த மாதிரி கேர் நம்ம அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம கொடுத்தோன்னா அதுவே நம்ம ஐஐடிக்கு ஒரு நல்ல இது. R2D2ங்கிறது இங்கே ஒரு சென்டர். அதில் என்ன ரொம்ப விசேஷம்னா, என்னெல்லாம் ப்ராப்ளம் ஒரு வீல் சேர் யூசருக்கோ இது மாதிரி அசிஸ்டிவ் டிவைசஸ் பண்ணுறவங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் அவங்களுக்கு வேர்ல்டில் வருமோ அத்தனையும் அங்கே சிமுலேட் பண்ணியிருக்கோம். அதாவது அத்தனை எக்ஸ்பீரியன்ஸை எடுத்து அதை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இதில் ஒரு நம்ம பண்ணுற ஒரு டிவைஸ் டெஸ்ட் ஆச்சுன்னா நிச்சயமாக அது ப்ராக்டிக்கலி யூஸபிளாக இருக்கும். நல்லா ஆராய்ச்சி பண்ணி அந்த சென்டர் உருவாக்கியிருக்கோம். அது பார்த்தா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு நுணுக்கங்களையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பல நாட்கள் பல உன்னிப்பாக கவனித்த பல பாயிண்ட்ஸை அங்கே இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க.
ஸோ யாரெல்லாம் அந்த சென்டரை விசிட் பண்ணலையோ அந்த சென்டரை நீங்கள்லாம் விசிட் பண்ணணும். இது வந்து பல ஆயிரக்கணக்கான தேசத்தில் பிறக்கிற எந்த குழந்தையுமே ஊனமாக பிறக்கக்கூடாது அப்படிங்கிற எங்களோட நல்ல எண்ணத்தோட இது மாதிரி ஹெல்ப் நீட் பண்ணுற பல ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு இந்த சேர் ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக போய் சேர்ந்து எல்லாரும் நின்று இந்த உலகத்தை சந்திக்கணும்.
நியோஸ்டான் சக்கர நாற்காலி குறித்து அதன் பயனாளி கூறும்போது,
ஃபஸ்ட்டு உங்களை மாதிரி நான் நின்றுட்டுருக்கேன், அதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களை மாதிரி நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். நானும் உங்களை மாதிரி I am not the spinal cord person but normal human. ஸ்டாண்டிங்கில் நின்றுட்டு உங்ககிட்ட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் குக் பண்ணணும்னு நினைக்கும் போது சில டைமில் எட்டாத போது என்னால் என்னடா வீட்டில் குக் பண்ண முடியலன்னு இல்லை அம்மாவுக்கு குக் பண்ணி தரணும்னு நினைக்கும் போது சேடாக ஃபீல் பண்ணுவேன். பட் இப்போ வந்து நான் அம்மா குக் பண்ணி தருவேன், என்னுடைய பாப்பா கூட விளையாடுவேன். அப்புறம் எனக்கு எட்டாவது லேப்பில் புக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணியிருப்பேன். பட் இப்போ நான் ஏந்து என்னுடைய ஒர்க்கை நானே செய்வேன். இது ரெடி பண்ண டீமுக்கு நான் ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேன்.
தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் புதுச்சேரி வளாகத்தில் உள்ள பல்வேறு பாடப்பிரிவுகள் குறித்து அதன் இயக்குநர் திரு ஜி எஸ் கணேசன் சென்னையில் எமது செய்தியாளரிடம் தெரிவிக்கையில்,
தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தோட புதுச்சேரி வளாகத்தோட கேம்பஸ் டைரக்டர். இந்த யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து INI, institution of national importance. அதுக்கப்புறம் இது வந்து pioneering national security and police university of India, இந்தியாவோட முதல் போலீஸ் யூனிவர்சிட்டி ஆக ஸ்டார்ட் பண்ண ஒரு யூனிவர்சிட்டி இது. இந்த யூனிவர்சிட்டியில் வந்து நம்ம தேசிய பாதுகாப்பு நேஷனல் செக்யூரிட்டி மெயின் ஃபோக்கஸாக வச்சு ரன் பண்ணுற ஒரு யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டியில் வந்து ரன் பண்ணுற எல்லா கோர்ஸுக்குமே ஒரு செக்யூரிட்டி எஜுகேஷன் ஆஸ்பெக்ட், ஒரு செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட் இருக்கும். ரைட் ஃப்ரம் டிப்ளமா ப்ரோக்ராம்லேருந்து, பேச்சுலர்ஸ் ப்ரோக்ராம்லேருந்து, மாஸ்டர்ஸ், போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா, எல்லா ப்ரோக்ராமுமே லைக் செக்யூரிட்டி ஆஸ்பெக்டாக இருக்கும். For example, we have a diploma in police science, diploma in fitness management, criminology and police administration, forensic psychology, forensic auditing, police administration, cyber security and digital forensics, artificial intelligence, corporate and intelligence management, private security, border security, disaster management. இந்த மாதிரி எல்லா கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டாக செக்யூரிட்டி எஜுகேஷனை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு யூனிவர்சிட்டி. பார்லமெண்ட்டில் ஆக்டில் பாஸ் ஆகி இது வந்து INI, institution of national இம்பார்ட்டன்ஸ்ன்ற ஒரு ரெகக்னிஷன் இந்த யூனிவர்சிட்டி கிடச்சிருக்கு. இந்த யூனிவர்சிட்டியிலேருந்து இப்போது குஜராத் மட்டும் இல்லாமல் 4 other part of India, like because இந்த யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஆக்டில் சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் போலீஸ் காங்கிரஸ்லேயும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்டும் எல்லா யூடிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போலீஸ் யூனிவர்சிட்டி இருக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அங்கே இருக்கிற யூத் எல்லாம் வந்து கொஞ்சம் like who want to give service for the nation, தேசத்துக்காக, like if anybody want to give service, அவங்களையும் ஆல்ரெடி இருக்கிற ஸ்டேட் யூடியில் இருக்கிற போலீஸ் பர்சனல், செக்யூரிட்டி பர்சன் அவங்கள வந்து ரீஸ்கில், அப்ஸ்கில், அவங்க கெப்பாசிட்டி பில்டிங்கை வந்துட்டு அவங்கள அப்டேட்டடாக வைக்கிறதுக்கும் இந்த யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பேசிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு 4 இடத்துல வந்து இந்த யூனிவர்சிட்டி ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில். ஃபஸ்ட்டு வந்துட்டு apart from Gujarat we started from Arunachal பிரதேஷில் வந்து பாசிகட்னு கேம்பஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு கேம்பஸ் லக்னோவில் உத்தரப்பிரதேஷில் ராஷ்ட்ரிய ரக்ஷா யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் லாஸ்ட் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா ஷிவமோகா கேம்பஸ் கர்நாடகாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் அக்டோபரில் வந்து நம்ம தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகம் ராஷ்ட்ரிய ரக்ஷா யூனிவர்சிட்டி புதுச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வர அகாடமிக் இயரில் நம்ம 5 ப்ரோக்ராம்ஸ் இந்த யூனிவர்சிட்டி லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த லாஸ்ட் ஒரு 6 மாதமாக இந்த யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா இந்த RRU Puducherry campus பார்த்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்ச்சி, நிறைய செக்யூரிட்டி எஜுகேஷன் அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. Psycho social care and counselling centre Puducherry பிரிசனில் ஒரு செல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க for prison staffs and prison இன்மேட்ஸுக்கு வந்துட்டு அவங்கள மன அழுத்தம் இது பண்ணுற மாதிரி கவுன்சிலிங் சென்டர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புதுச்சேரி போலீஸ் கூட நம்ம MOU sign பண்ணியிருக்கோம். அவங்க புதுச்சேரி போலீஸோட ட்ரைனிங், புதுச்சேரி போலீஸோட டிகிரி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். அவங்களோட டிகிரியில் வந்து 700 புதுச்சேரி போலீஸை வந்து RRU Puducherry campus வந்து அவங்களுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறோம், டிப்ளமா இன். இது இல்லாமல் நம்ம நிறைய awareness programme, for example adolescent கேர்ள்ஸுக்கு வந்து நம்ம வந்து சைபர் ட்ரைனிங் கொடுக்குறோம். சைபர் செக்யூரிட்டி எப்படி அவங்க சேஃப் ப்ராக்டிசஸ் ஃபோன் யூஸ் பண்ணணும், because இப்போ எல்லாருமே வந்து விக்டிம்ஸ் அதிகமாக ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கான ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம். பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்குறோம். ஒரு 300+ working women from government டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸ், சைபர் கிரைம் ரிலேட்டடான ட்ரைனிங் கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி இப்போ புதுச்சேரி கேம்பஸ் ஆக்டிவாக வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வர அகாடமிக் இயரில் நம்ம 5 ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம். Diploma in police science, post graduate diploma in cyber security and digital forensics, post graduate diploma in security and corporate intelligence management, bachelor of arts in criminology and police administration, master of arts in criminology. இந்த 5 ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம். Students who want to bring wanted to study all this courses, யாருக்காவது படிக்கணும் இல்லை இந்த மாதிரி துறையில் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளீஸ் லைக் எங்களோட வெப்சைட் பாருங்கள். And we are open for queries and anything. Website link வந்துட்டு ராஷ்ட்ரிய ரக்ஷா யூனிவர்சிட்டி புதுச்சேரி கேம்பஸ் நீங்கள் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு எங்கள் வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் எங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட பிளேஸ்மெண்ட்ஸ், இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், டவுட்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணலாம். Diploma in police science and பேச்சுலர்ஸ்க்கு வந்துட்டு +2 முடிச்சிருக்கணும். 55 to 60% of mark இருக்கணும். நீங்கள் RRU admission portal இருக்குது, நீங்கள் அதில் அப்ளை பண்ணலாம். Puducherry and nearby southern residents வந்துட்டு சென்டாக் சென்ட்ரலைஸ்ட் அட்மிஷன் போர்ட்டல் ஒன்று இருக்குது, நீங்கள் அதுலேயும் அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து பேச்சுலர்ஸ் ப்ரோக்ராமுக்கு. போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராமுக்கு வந்து நீங்கள் bachelors in any stream from a recognised university plus 55% of the marks இருக்கணும்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.